ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா ஜட பத்தி நிறைய விஷயம் சொல்லிருக்கீங்க ஜட பொருளுக்கு உயிர் இருக்கு ஜட சாதாரண விஷயம் இல்ல அதையும் வந்து உயிரா பாருங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க அத பத்தி விளக்கமா சொல்லுங்க கட்டாயம் இங்க நம்ம எல்லாத்தையும் உயிரா பார்க்கணும்னு நான் சொல்லிருக்கேன் இந்த செயலை செய்யும் கன்னியான செயலை செய்யும் போது எனக்குள்ள ஏற்பட்ட அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜட ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குதுன்றதை நான் ஆணிதரமாக புரிஞ்சிக்கணும் இது எல்லாருக்கும் தெரியும் யாருக்கும் தெரியாமலாம் இல்லை ஏன்னா யாரும் அதை உள்ளார்ந்து போய் புரிஞ்சு தெரிஞ்சிக்கணும் ஒன்றும் இல்லை அதை உள்ளார்ந்து போய் அளவுக்கு நம்ம செய்கிற செயலோட அந்த கருணை நம்ம எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகிறோமோ அதை பொறுத்து நம்மளோட அறிவு கூடுது அந்த அறிவு கூட்டி பார்க்கும்போது போது பார்த்தா ஒரு ஜட பொருளுக்கு நான் உயிர் இருக்குதுன்னு பேசுறேன் நம்ம அதை வந்து அதிகமாக அதிகமாக நம்ம அந்த பசங்களுக்கு சின்ன பசங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லுவேன் சொல்லும் போது அவங்களும் உண்மையே ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன் ஏன் சூப்பரா இருக்குது இது கேக்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா ஆனா உண்மையிலேயே அது நல்லா இருக்கணும்ன்றது சொன்னது இல்ல உண்மையை நான் வெளிப்படுத்திருக்கிறேன் ஜட பொருளுக்குள்ளேயும் உயிர் இருக்குதுன்னு நீங்க இப்ப அறிவு பூர்வமா நீங்க போய் பார்த்தா கூட அது ஆமானு தான் சொல்லுவோம் ஆனா நம்ம எல்லாரும் என்ன சொல்லணும்னா ஜட பொருள் வந்து குட்டி போடல ஜட பொருள் வந்து எதுவுமே ஆகலை அதுக்கு நீங்க இப்போ சும்மா இருக்குது நான் ஒரு உள்ள ஒரு பொருள் என்ன பண்ணுவோம் இப்ப நம்ம மனிதன் என்கிட்ட உயிர் இருக்குது நான் என்ன பண்றேன் எனக்கு ஒரு உருவம் இருக்குது இருக்குதா நான் ஒரு பயன்பாடு ஏற்படுறேன் எதுக்கு நான் பயன்பாடு பிறகு நான் பயன்பாடு ஒரு நாள் நான் இறந்து போறேன் இந்த மூணு விஷயமும் இந்த தேகத்தில் நடக்குது ஒரு உயிருள்ள பொருள் நடக்குது இதே விஷயம் ஒரு ஜட பொருள் நடக்குதா இல்லையா கண்டிப்பா நடக்குது இந்த மூணுத்தையும் கண்டிப்பா நடக்குது அதுல கால வரைகள் தான் கூட்டப்பட்டு அது ஒண்ணுமில்ல எப்படி கண்டிப்பா நடக்குது சும்மா ஒரு சேர் நான் யூஸ் பண்றேன் இப்ப சேர் பாத்தீங்கன்னா நான் காசு கொடுத்து வாங்கினேன் புதுசா சூப்பரா இருக்கும் பாக்கும்போது அழகா இருக்கும் எனக்கே பிடிச்சிருக்கும் பாருங்க சார் பூசாங்க அப்படின்னு கேட்பாங்க எதை பாத்து நான் உருவத்தை பாத்து கேட்டாங்க ஆமா அதோட உருவம் அப்ப அது உருவங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நான் அதை பயன்படுத்துறேன் நான் எதுக்கு அது பயன்பா பயன்படாது நான் உட்காறேன் எல்லாம் பண்ணிக்கிறேன் இப்போ அதுக்கு அது பயன்பாடாக தான் இருக்குது இருக்குது அது எப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு உடலை கட்டாயம் வச்சு வச்சுக்கின்னு அது அழகாகிறன்னு அதை சொல்கிறாங்க ஒருத்தவங்க சேர் அழகுது யார சொன்னாங்க அதை தான் சொன்னாங்க அப்போ சேர் தனக்கும் பயன்படுத்துச்சு எனக்கும் பயனுள்ளதாக இருந்துச்சு இந்த நம்மளுக்கு மனிதனு இருக்கிற மாதிரி ரெண்டு கண்டத்தை அதுக்கு வந்துச்சு வச்சு ஒரு உயிரில் பொருள் கண்ட ரெண்டு கண்டம் வந்துச்சு ஒரு நாள் அது இறந்து போகும்போது கட்டாயம் போகும் ஒரு நாள் அதோட அந்த ஒரு ஆயுள் காலம் முடியும் போது அது உதிர்ந்து கொட்டிடும் உட்காந்து உடஞ்சிடும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணுவோம் அதை யூஸ் இல்லை ஒரே விஷயம் அதுக்கு பேர் இறந்துச்சு இறந்துச்சு நம்மளும் நம்ம சொல்லிக்கிறோம் அப்ப அது என்ன அது இறந்துச்சு நம்ம சொல்லும்போது அது ரீப்ளேஸ்க்கு போயிடும் ரீப்ளேஸ்க்கு திருப்பி வேற ஒரு இதோ வந்துடும் நீயும் அதே போல இறந்து போயிட்டா நீ ரீப்ளேஸ் ஆயிடுவேன் நீ எங்க புறப்பட்டாயும் அங்கேயே போய் மண்ணா போய் மக்கி நீ திருப்பி இன்னொரு செடிக்குள்ளேயோ தாவரத்துக்குள்ளேயோ நீருக்குள்ளேயோ மாறி நீ ஒரு தேகமாக நீ மாற போற ஆக மொத்தம் ரெண்டுமே ஒண்ணுதான் ரெண்டுமே ஒண்ணுதான் அப்ப ரெண்டுமே ஒன்னா அப்புறம் அந்த ஜட பொருளுக்குள்ளே அதை உயிர் தான் நீ பாக்கும்போது ஒரு பெரிய மாற்றம் ஏன்னா நம்ம ஒரு மனிதரை போய் அணுகும் ஒரு ஜீவராசி போது பயம் இருக்குது அவங்க என்ன நினைப்பாங்க நீ ஜட பொருளுக்கு அன்ப காட்டினா அது நமக்கு ரொம்ப சூப்பர் ஆயிடும் ஏன்னா ஈஸி ஜட இல்லாம இங்க யாரோட பயணமும் இல்ல யாரும் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது எது ஆயினும் ஜட உதவி உனக்கு தேவை அப்ப இறைவரோட உதவி உனக்கு தேவை அப்ப இறைவன்றது ஜட பொருளா இருக்குது அப்ப ஜடப்பொருளாவும் பொருளாவும் உயிராவும் தான் இருக்குது ஏன்னா இங்க உண்மை அதுதான் ஏன்னா இங்க ஜட பொருள் எல்லாமே நமக்கு அருள் கொடுக்குறாங்க நான் அதை அருள் நேயம் சொல்லுவேன் இங்க வந்து பாத்தீங்கன்னா மனித நேயம் ஆண்மை நேயம் நான் அருள் நேயம்னு ஒரு விஷயத்த அருள் நேயம் அருள் நேரம் இங்கே ஜட பொருளை குறிக்கும் அருள் பாதிக்கிறது நம்மளுக்கு ஜடப்பொருள் தான் இப்போ நான் பேசுகிறேன் இந்த பே இந்த பேச்சுக்கு உதவியாக இருக்குது இந்த மைக்கு சத்தம் சரியாக கேட்காது இல்லைன்னா ஆமாம் சரிங்களா இப்போது இந்த உருவத்தில் பைக்கை பார்க்கிறாங்க மைக்கு சூப்பராக சூப்பராகதான் அதுக்கு ஒரு மகிழ்ச்சி எனக்கு பயன்படுது எனக்கு ஒரு மகிழ்ச்சி இப்போ அதே போல் இந்த ஃபோனு இப்போ பாருங்களேன் இப்போ எல்லாம் ஜட இல்லாமல் என்னால் இந்த ஒரு வார்த்தையை எடுத்து பிறருக்கு என்னால் கம்மியாகவே கொடுக்க முடியாது கண்டிப்பாக இப்போ இந்த பயன் இந்த ஒரு பயன்பாடை கொடுத்த அந்த ஜட பொருளுக்கு உயிருக்குமா இருக்காதான்

அவங்ககிட்ட இந்த உயிரை பத்தியும் இந்த ஜட பொருள் உயிரை பத்தி பேசிட்டு ஏன்னா அது ஈஸி அவங்க கையாளுற ஒரு பொருள் யாரோ ஒருத்தர் அதை எடுத்து அந்த பொருளுக்கு உயிருக்குது இல்லை அந்த உணர்வோட கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணிட்டா போதும் ஒரு உணர்வு இல்லாம கையாளுக்காக அதுக்கும் உயிர் இருக்கு வேற்றுமை வந்துடும் செம இருக்கும் ஏன்னா இப்ப நீ அந்த மாதிரி நான் அந்த மாதிரி ஸ்கூலில் அந்த பசங்களுக்கு எல்லாம் பசங்களை கிளாஸ் எடுக்கும்போது சொல்லுவேன் ஏன்னா எல்லா ஸ்கூல் பசங்க ஒரு சண்டை பொருள் ஒன்று ஏதோ பேசுவோம் நான் உடாதான் கேட்பேன் நீங்க உருவமா வெவ்வேறையா இருக்கிறியாமா அப்படின்னு கேட்பேன் ஆமா யாருங்க

ஏன் நான் ஒரு ஒரு படிக்கிற ஒரு பொருள் ஒரு நோட்டு அந்த பொருளுக்கு உயிருக்குதான்பா அது அன்பா நான் நீ அன்பா பாத்துக்கிற ஒரு பென்சில் ஒரு பேனா நீ யூஸ் பண்ற அந்த பேகு நீ யூஸ் பண்ற செருப்பு நீ இது இல்லாம நீ உயிர்னு சொல்றதுல அப்போதான் உயிர்னு சொல்லும் போது அதுக்கிட்ட உன்னோட கொஞ்சம் கூடும் அது கொஞ்சம் நுட்பமா அதை பாத்துக்கணும் நமக்கு இன்னும் அந்த விஷயம் நிறைய சொல்லியும் குடுக்கும் இப்போ இந்த விஷயம் என்ன பண்ணுறது பாருங்களேன் இப்ப நம்மள வந்து நம்மளுக்கு காக்கக்கூடிய பொருளாவும் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு நாள் மூவிங் பண்ணுறதுக்கு ஜட பொருள் இல்லாம நம்ம மூவ் பண்ண முடியாது மொத்தமாக நம்ம அருளை கூத்த நம்ம அரவணைச்சு வச்சிருக்கு இப்ப நம்ம அருளை கூத்த அரவணைச்ச ஒரு பொருளை நம்ம அக்கிட்ட அன்பு காட்டும்போது நம்மகிட்ட என்ன விழிப்புணர்வு அதிகம் அந்த விழிப்புணர்வு தான் மெயின் விழிப்புணர்வு நம்ம கண்ண துறந்தான் விழிப்புணர்ச்சிருக்கிறோம் அது விழிப்பு இல்லை தான் ஒரு ஒரு தன்மை எப்படி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது எல்லாத்தையும் எப்படி ரியாக்ட் நீ முன்னாடி விழிப்பாக இருக்குது எங்க எப்படி பேசலாம் எப்படி பேசக்கூடாதுன்றத விழிப்புணர்வு அந்த விழிப்புணர்வை உங்ககிட்ட ஒரு நபர் சொல்ல முடியாது ஒரு நபர்கிட்ட ஜீவராசி போய் ஒரு அன்பை வெளிப்படுத்துறதுக்கு கஷ்டம் ஆனா அதே அன்பை நீங்க ஜட பொருட்கிட்ட காட்டும் போது ஒரு பெரிய மாற்றம் ஆனா ஜட பொருள்கிட்ட அன்பை காட்டினா நீ மனிதர்கிட்ட காட்டாம போயிடுவீங்களா இல்ல ஜீவராசி காட்டுவாங்க அதிகமா அதிகமா சூப்பரா காட்டலாம் அதுக்கு நீங்க இங்க பழக பத்திக்கலாம் அதுல உணர்ச்சி என்னன்னா இங்க அருள கொடுக்குற ஒரு பொருள் கிட்ட நீ நீங்க பெருசா பெற முடியும் கண்டிப்பா உண்மைதானே எனக்கு நான் வந்து இப்போ ஜீவராசியோட கலந்து அதுக்கப்புறம் நான் மனிதனோட கலந்து இப்போ இதுக்கப்புறம் ஜட பொருளோட கலக தான் இப்போ ஜடப்பொருளோட கலந்த எனக்கு இயற்கையில காத்துக்கு வலிக்கும் நெருப்புக்கு வலிக்கும் நீருக்கு வலிக்கும் மண்ணுக்கு வலிக்கும் இந்த ஆற்றலுக்கு வலிக்குன்ற அளவுக்கு அறிவு போகுது எப்படி போது பாருங்க எங்கெந்த எங்கெங்குது எங்கெந்த டிராவல் அவ்வளவு போது பாருங்க இப்ப நான் இதை இப்ப ஏன் இந்த ஜட பொருளோட எல்லாரும் மிங்குல ஆகும் ஜட பொருளுக்கு உயிருக்கு எல்லாருக்கும் அன்பு காட்டுகின்றான் இப்போ எல்லாராலும் போய் என்ன மாதிரி போய் ஒரு சேலை செய்ய முடியுமனா கொஞ்சம் சிரமம் இருக்கும் ஆனா இந்த சூழல் எல்லாருக்குள்ள இருக்கும் ஏன்னா ஜட பொருள் இல்லாத மனிதன் இல்ல கண்டிப்பா இருக்கும் எல்லாமே எல்லா பொருளுமே ஜட பொருள் அப்ப எல்லாத்துக்கிட்ட அன்பு காட்டும் போது நான் பெற்று அந்த இன்பத்தை நீங்க பெற முடியும் இது ரொம்ப ஈஸியாக வேற இருக்கும் அதனாலதான் ஜட பொருளோட நீங்க ரொம்ப மிங்குலாகும் போது சூப்பராக உங்களுக்கு ஆகிடுவோம் நீ அறிவாயிடுவேன் எங்க எப்படி பேசணும் யோசனை வரும் உங்ககிட்ட கண்டிப்பா அந்த சிந்தனை வரும் அந்த விழிப்பு தான் மெயின் வரலாறு போட்டுருப்பார் தனித்திரு பசித்திரு விழித்தது மூணு விஷயம் போட்டுருப்பாரு இந்த மூணுத்தையும் ஒரே பொருள் எத்தனை விழிப்பாயிரு சாப்பிடும் போது விழிப்புணர்வோட சாப்பிடு தூங்கும் போது விழிப்பாவே ரொம்ப ஆழ்ந்து தூங்கிடாத எதனா ஒரு செயல் செய்யும் போது மாத்திர எதனா விழிப்பா செய் எல்லாத்துக்குள்ளேயும் விழிப்புணர்வு வரும் அந்த விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய விஷயத்த இந்த ஜட பொருள்கிட்ட நீங்க அது உயிர் இருக்கிறதாவும் அதுகிட்ட உணர்வு இருக்கிறதாவும் நீங்க ஆகும் போது உண்மையிலேயே அதுக்கிட்ட உயிர் இருக்குது உணர்வு தெரிஞ்சிடும் அப்ப அதுவும் நம்மள மாதிரி தான் உண்டு அந்த அன்பு கலந்துரும் சக உயிரை பாக்குற மாதிரி வந்துடும் அந்த ஃபீல் வந்த உடனே அந்த ஒரு பொருள் கிட்ட நீ அன்பை காட்ட அன்பை காட்டும் போது அது அருள் கொடுக்குற ஒரு பொருள் அது கிட்ட நீ அன்பை காட்டும் போது அது அருள் உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய வேலையை பாக்கும் உன்னை எப்படி உன்னை உட்கார வச்சு உன் செருப்பை போட்டு உனக்கு முன்னில கால் படாம உடல வெயில் படாம ஒரு துணியை போட்டு எல்லாத்தையும் உனக்கு காக்குதோ அந்த காக்கிற பொருளு கிட்ட நீ அன்ப காட்டும் போது அதோட உள்ளுக்குற ஒரு அறிவு உனக்கு புறப்படும் அந்த உள்ள அறிவு உனக்குள்ள வரும்போது நீ ஞானி இல்லை அனைத்துமே கடந்து போகலாம் நான் அந்த மாதிரி நான் சிந்திச்சுதான் நான் ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள போறேன் ஒரு ரீசண்டாக பார்த்தா வெல்டிங் வேலை பார்க்கறேன் இப்போ நடந்த நிகழ்வு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இப்போ நான் வெல்டிங் வேலை பாக்குறேன் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் நாங்கள் கேஸ் கட்டிங்கில் கட் பண்ணி கீழே போட்டுருவோம் போட்டோன்னே ஒரு ஒரு வாட்டி நான் சூ வைத்து அது மேலே வச்சு தெரியாம வச்சிருவோம் வச்சோன்னே அந்த அந்த எந்த பொருள் கட் பண்ணி கீழே விழுதோ அந்த பொருள் இருக்கிற தடைய அப்படியே அந்த ஸ்கூல பதியும் அப்படியே பதிஞ்சு அப்படியே பதியும் அதை பதியும் போது நம்ம பெருசா எடுத்துக்கல சே ஷூலை படிச்சு ஓடணும் அதே போல் நிகழ்வில் நேத்து அதே போல ஒரு பீஸை கட் பண்ணி போட்டு தெரியாம நான் அது மேலே அப்படியே கை வச்சேன் அந்த இருமல கை வச்சு நான் அப்படியே எழுந்தேன் எழுந்த பாத்தீங்கன்னா அப்படி அப்படியே கையில அந்த அந்த இரும்புற அப்படியே எழுந்தது விழும்போது எனக்குள்ள ஒண்ணு தான் நினைச்சேன் அந்த சூக்குள்ள அச்சு நான் பார்த்திருக்கி எனக்கு அந்த சூளை விழும்போது அச்சு எவ்வளவு அதுக்கு சூக்கு வலிச்சிருக்குன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள தோணுச்சு நான் அப்படிதான் என் கையை பார்த்தேன் நான் வேற எந்த ஃபீல் பண்ணல என் கையில அது சூடு உடனே அந்த சூளை இருக்கிற அச்சக்குள்ள எவ்வளவு ஒரு வலி இருந்திருக்கும் அந்த வழி அதுக்கு வந்துருக்கும் நான் பார்த்தேன் என்னோட வலி ஜஸ்ட் ஒரு ஹாஃப் இருந்தது அதோட அந்த வழியே இல்லை தீ காய் வந்து மூணு இன்ச்சுக்கு இந்த பெரு வரல தீ அந்த ஆஃப் அவருக்கு அப்புறம் அந்த வழியே இல்ல அது நடந்துதுல நான் மூஞ்சி கழுவுறேன் நான் எல்லாம் பண்றேன் நான் வேலை பாக்குறேன் பண்றேன் எல்லாமே செய்றேன் எனக்கு அது அடிப்பட்டதா உணர்வு கூட உணர்வும் இல்லை வழியா வழியே இல்ல என்ன காரணம் அந்த வழிய வழிய நீங்க உணருமா அந்த சூக்கு ஒரு வலி இருந்திருக்குது அதை நான் உணரல அதே வழி நான் எனக்கு படும்போது அந்த வழியை நான் ஃபீல் பண்ணும்போது அந்த சூழ்நாம தான் எனக்கு ஏன்னா இதை பத்தி நான் பேசினிருக்கிறேன் இந்த சிந்தில நான் இருக்கிறேன் நான் எங்கேயும் நான் மிஸ் பண்றேன்ற ஒரு விஷயத்தை அந்த கருணைன்ற ஒரு தன்மை

அந்த வழி உனக்கு புரியாதனால தான் உங்ககிட்ட வழியே வருது ஆனா அந்த பிறர் வழியை உன் வழியா நீ உணர்வு அப்படின்னா நீங்க நம்ம அந்த உணர்வை நம்ம கொண்டு போகுதுன்றது வெளியே மக்களோட ஜீவராசி பொறுத்து கொஞ்சம் சிரமமா இருக்கும் ஆனா வீட்டுல இருக்கிற பெண்களோ இல்ல வீட்டுல மனிதர்களோ வீட்டுல எல்லாருக்கிட்ட இந்த ஜட பொருளோட அன்பா இருக்கு ஜட பொருளுக்கு உயிர் இருக்குது ஜட பொருளுக்கு உணர்வு இருக்குது சூப்பரா கொண்டு போவோம் இந்த மாதிரி நிறைய பேர் அதை பேசி அவங்களோட ஃபீலிங் எக்ஸ்பிளைன் பண்ணி சாமியா சொல்லுவாங்க ஐயா முன்னாடி கூட இப்ப ரொம்ப அன்பா இருக்கிறாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் வீட்டுல தனிமையா இருந்தாலே பயமா இருக்க வீட்ல இருந்தா இப்ப நீங்க தண்ணியாலும் இவ்வளவு இவ்ளோ பொருளுக்குதே எல்லாத்துக்கும் அவங்க தனியா இருந்தா எல்லாரும் என்னோட மிங்கிலாவது ஒரு சேர்ல சேர்லான ஒண்ணு ரொம்ப ஒரு பெரிய வருது எல்லாமே ஒரு பெரிய ஃபீல் உருவாது ரொம்ப சந்தோஷமா இருக்குதியா இப்ப இது ரொம்ப ஈஸியா இருக்குது அப்ப எல்லாரும் கையாண்டீங்கன்னா எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர் இருக்குது எல்லாத்துக்குள்ளேயும் உணர்வு இருக்கும் ஆமா எல்லாம் எல்லாமே அருள் பாலிக்குது நான் சும்மா சொல்ல இதெல்லாமே எல்லாமே நேரஸ்தான் நான் உணர்ந்து அது என்னோட கன்வே பண்ணி நான் அதுக்கப்புறம் இந்த வார்த்தையை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் இந்த வார்த்தை நான் சொன்னது இப்போ ரெண்டு மூணு வருஷமா இந்த உயிரை பத்தி எட்டு வருஷமா அமர்ந்து இந்த ரெண்டு வருஷமா தான் இந்த உயிரை பத்தி ஜட பொருள் உயிர்க்கு பத்தி நான் ஏன்னா நாளுக்கு நாள் என்னோட அறிவு கூடுது எல்லாரோட எல்லாத்தோட தன்மை எனக்குள்ள புரிய வருது அப்ப எல்லாத்துக்கிட்டே அன்பு இருக்கிறத நான் நேரஸ்ட்டா பாக்குறேன் அதில் ஜட பொருள் ரொம்ப முக்கிய பங்கு நம்மளுக்கு வகிக்குது நம்ம ஜட உயிர் இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் அந்த உயிர் இருக்கிறதா நீங்க நினச்சி நீங்க பண்ணும்போது உங்களுக்கு எந்த துன்பம் வராது பெரிய இன்பம் வரும் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரும் ஒரு பெரிய மாற்றம் வரும் நம்மக்கிட்ட பெரிய விழிப்புணர்வு வரும் அந்த விழிப்புணர்வு வரும்போது நம்ம ஒரு ரிலாக்ஸ் ஆன ஸ்டேஜ்க்குள்ள ஒரு நம்மகிட்ட ஒருமன் கட்டாயம் சூப்பரா சொன்னீங்க ரொம்ப அற்புதமா சொன்னீங்க நன்றி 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 நன்றி